தமிழ் வழிபாட்டில் மிக முக்கிய இடம் பெற்ற ஒரு பாடல். சிறுவயதிலிருந்தே மனப்பாடச் செய்யுளாக ஏன் நமது பெற்றோர் தாத்தா பாட்டி அனைவரும் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு பாடல் ஔவையார் நமக்கு வழங்கிய நல்வழி எனும் நூலில் இடம்பெற்றுள்ள கடவுள் வாழ்த்து செய்யுள். அது பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. இந்த பாடலின் பொருள் கேட்டால் வியப்பின் உச்சம். இந்த பாடலில் ஔவையார் பிள்ளையாருக்கு பாலும் தெளிந்த தேனும் பாகும், பாகு எனப்படுவது கருப்பஞ்சாறிலிருந்து எடுக்கப்படுவது, அதாவது கரும்பிலிருந்து எடுக்கப்படும் வெல்லம் மற்றும் பருப்பு, இவை நான்கும் உனக்கு தருகிறேன், நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என பிள்ளையாரை ஔவையார் கேட்பது போல இந்த கடவுள் வாழ்த்து பாடல். ஔவையாருக்கு தெரியாத சங்கத்தமிழா? இருப்பினும் மீண்டும் பிள்ளையாரிடம் இதை வரமாக கேட்கிறார் என்றால் ஔவை அவர் வழியே நின்று ஒரு உதாரணத்தை நமக்கு காட்டுகிறார். கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. என்னதான் தமிழ் நான் கற்றாலும் தமிழின் உள்ள அர்த்தமும் ஆழமும் இன்னும் நான் கற்க வேண்டும் என்ற அந்த கற்றலின் எண்ணம், அந்த கற்றலின் திண்ணம் நமக்கும் வர வேண்டும். கற்றலின் சிறப்பை ஔவை வழி நாமும் பின்பற்றுவோம்.